அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனலில் எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா 2025ஆம் ஆண்டினுடைய ஆனி மாத ராசி பலன்கள் தாங்க. இந்த ஆனி மாதத்தில் மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தான் நான் போடக்கூடிய வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்த்து பயனடைய முடியும். சரிங்களா? இந்த மிதுன ராசிக்கு இந்த ஆனி மாதத்தில் திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், தொழில், கல்வி, ஆரோக்கியம் இதெல்லாம் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் தெளிவாக சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சரிங்களா? மிதுன ராசிக்கு இந்த ஆனி மாதத்தில் ஒரு அற்புதமான பலனை தான் கொடுக்க போகுது. கால் வைக்கக்கூடிய இடத்துலலாம் கரன்சி கிடைக்க போகுது, திருமணம் நடைபெற போகுது, வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகம் மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த ஆனி மாதத்தில் இருக்குதுங்க. விசுவாவசு வருடம் ஜூன் 15ஆம் தேதி முதல் ஜூலை 16ஆம் தேதி வரையிலான ஆனி மாதத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், அதிர்ஷ்டங்கள், கவனமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் நம்ம தெளிவாக அந்த வீடியோவில் போட போகிறோம். உத்தராயணத்தினுடைய 6வது மாதம் கடைசி மாதம் தாங்க ஆனி மாதம். பொதுவாகவே மாதாந்திர கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 4 கிரகங்களினுடைய மாற்றத்தை வச்சு தான் கணிக்கப்படுது. சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்றதை வச்சு தான் மாதத்தையே நம்ம நிர்ணயம் செய்வோம். அப்படி இருக்கையில் இந்த ஆனி மாதத்தில் மேஷ ராசியில் சுக்கிரனும், மிதுனத்தில் புதன், குரு, சூரியன் ஆகிய 3 கிரகங்களும், சிம்மத்தில் செவ்வாய், கேது ஆகிய 2 கிரகங்களும், கும்ப ராசியில் சனி, ராகு ஆகிய 2 கிரகங்களும் இருக்குதுங்க. மொத்தத்தில் இந்த ராகு கேதுவில் தான் எல்லா கிரகங்களுமே அடங்கி இருக்குது. நாம் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் அதனுடைய எஃபோர்ட்டும் தான் நம்மளுக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கையில் இந்த காலகட்டத்தில் நாம் போடக்கூடிய அனைத்து முயற்சிகளுக்கும் ஒரு வெற்றியை தரக்கூடிய காலகட்டமாக இந்த ஆனி மாதம் அமைய இருக்குது. ஜூன் 22ஆம் தேதி புதன் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறாருங்க. 29ஆம் தேதி சுக்கிரன் சொந்த வீட்டில் ஆட்சி செய்கிறாரு. இந்த ஆனி மாதத்தில் இவை இரண்டையும் தான் பெரிய கிரக மாற்றமாக நம்ம கருத போகிறோம்.
மற்றபடி அனைத்து வருட கிரகங்களுமே அந்தந்த இடத்துல தாங்க இருக்க போகுது. அப்படி இருக்கையில் இந்த கிரக மாற்றத்தினால மிதுன ராசி அன்பர்களுக்கு ஆனி மாதத்தில் அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் 3 நட்சத்திரங்கள் 9 பாதங்களை கொண்ட ராசி தாங்க மிதுன ராசி. ராசியினுடைய அதிபதி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா புதன் ராசியில ஆட்சி பெற்றிருப்பது ரொம்ப விசேஷம். உங்க ராசியில குரு சூரியன் நல்ல நிலையில இருக்கிறதுனால ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமா மிதுன ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. எடுத்த காரியங்கள், செய்யும் முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய மாதமா இந்த ஆனி மாதம் அமைய இருக்குது. மாற்றம் ஒன்று தான் மாறாதது அப்படின்னு சொல்லுவோம். அப்படி உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை இந்த மாதத்துல உங்களுக்கு கொடுப்பாரு. 6, 11 அதிபதி எனும் செவ்வாய் 2ஆம் இடத்துல நீச்சமாக இருந்ததால தொழிலில் புதிய வேலையில மிகுந்த தடையை சந்திச்சிருப்பீங்க. இனி அந்த தடைகள் எல்லாமே நீங்கி தொழிலில் நல்ல மாற்றத்தை காண்பீங்க. உங்களுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றுமே வெற்றி தரக்கூடியதா இருக்க போகுது. வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு பகவான், சனி பகவான், ராகு கேது பகவான் எல்லாமே நல்ல நிலையில உங்களுக்கு இருக்குது. மாத கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் இந்த 4 கிரகங்களை வச்சுதான் மாத பலன்களை சொல்லுவேன். அப்படி இருக்கையில உங்களுக்கு உங்களுடைய முயற்சிக்கு நல்ல வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமா இந்த ஆனி மாதம் இருக்குங்க. உங்க ராசிக்கு 3ஆம் அதிபதியான சூரியன் ராசியில இருக்கிறதுனால பெரிய விசேஷம் உண்டாகும். குரு சம்பந்தத்தோட புதனுடன் சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்தளவுல நல்ல ஏற்றம் உண்டாகக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய இருக்குதுங்க. திருமண பாக்கியம் உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்குது. திருமணமாகாதவங்களுக்கு இல்லை திருமணம் தடையாக இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதத்தில் திருமணம் உண்டாக வாய்ப்பு இருக்குதுங்க. குழந்தை பிராப்தம் உண்டாகவும் வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு சென்று உயர்கல்வி படிக்கக்கூடிய முயற்சிக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல யோகமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குங்க. பணமே குறி அப்படின்னு இருக்கவங்க தான் மிதுன ராசி அன்பர்கள். என்னடா இப்படி சொல்கிறோன்னு நினைக்காம பணத்தில் எந்தெந்த வழியிலலாம் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு பணத்தையே நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடியவங்க தான் மிதுன ராசி அன்பர்கள்.
தந்தை வழி சொத்துக்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் சற்று பின்னடைவு ஏற்படலாங்க. ஜூன் 22ஆம் தேதி ராசிநாதன் வந்து ஒரே வாரத்தில் ராசிக்கு 2ஆம் இடத்துல செல்றாரு. அதனால் பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது. எந்தெந்த இடத்துல கால் எடுத்து வச்சாலும் உங்கள் குறி பணத்தினுடைய மீது தான் இருக்குங்க. விட்டதை பிடிக்கணும் அப்படின்னு நீங்கள் பணத்தை நோக்கியே சென்று கொண்டே இருப்பீங்க. பொருள்களை அடையக்கூடிய யோகம் கூட உங்களுக்கு இருக்குதுங்க. உங்கள் ராசியிலேயே சூரியன் இருக்கிறதுனால முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும். 11ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்குங்க. இரண்டாவது திருமணத்துக்கு காத்திருக்கவங்களா இருந்தீங்க அப்படின்னா திருமணம் உங்களுக்கு கைகூடி வரப்போகுது. அபிலாஷைகள் அனைத்துமே வெற்றி பெறப்போகுது. மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக நல்ல ஏற்றம் மாற்றம் வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகக்கூடிய மாதமாக இந்த ஆனி மாதம் உங்களுக்கு அமைய இருக்குதுங்க. வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் கூட உங்களுக்கு இருக்குது. சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு போகிறதுனால கணவனும் மனைவிக்குள்ள அந்யோன்யம் பெருகுங்க. சுப செலவுகள் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளிமாநிலம் வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம் உண்டாகுங்க. வெளிநாட்டில் இருப்பவங்களுக்கு PR கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதிய வேலை கிடைக்கக்கூடிய பிராப்தமும் கூட உண்டாகுங்க. வேலை மூலியமாக வெளிநாடு வெளிமாநிலத்திற்கு செல்லக்கூடிய யோகம் இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய வேலையினுடைய மூலமாக வெளிநாடு போகிறதுக்கான யோகம் வந்து உங்களை சேரும். ஐடி வேலையில் இருப்பவங்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகுது. கலைத்துறையினர், ஆடிட்டிங், அக்கௌண்டிங், கணிதம், கவிஞர், கட்டுரை இந்த மாதிரி துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல மாதமாகவும் இருக்குதுங்க. ஜூலை 11ஆம் தேதி முதல் ஜூலை 13ஆம் தேதி வரை ஜூன் 15, 16 ஆகிய தேதிகளையும் முயற்சிகளையும் பயணங்களையும் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா சந்திராஷ்டமம் இருக்குது. அப்படியும் மீறி முக்கியமான விஷயங்களை நான் செஞ்சே ஆகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு சென்று 10 குடம் தண்ணி எடுத்து ஊற்றி அபிஷேகம் செஞ்சு அதுக்கப்புறம் ஒரு செயலை தொடங்குங்க. சரிங்களா? அப்போ வந்து உங்களுக்கு அந்த சந்திராஷ்டம தாக்கத்திலிருந்து நீங்கள் விடுபடலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சிவன் ஆலயங்களுக்கு சென்று நெய் தீபம் இட்டு வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா எல்லா வெள்ளிக்கிழமைகளையும் தவறாமல் வழிபட்டு வாங்க. அப்படி வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே உங்களை விட்டு விலகி உங்களுக்கான ஒரு அற்புதமான காலமாக உங்களுக்கு கூடிய சீக்கிரம் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.